ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய உபத்திரவங்களை மனுஷன் கண்டு காணாது போல இருக்கலாம், பார்த்து பார்க்காமல் இருக்கலாம். நம்முடைய பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகள் இது எல்லாவற்றையுமே. ஆனால் கர்த்தர் அப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கவே மாட்டார். ஏன்னா அவர் உன்னை காண்கிற தேவன். அல்லேலூயா. அவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவன். உன் உபத்திரவத்தை ஒரு நாளும் எண்ணாமல் இருக்கவே மாட்டார். உபத்திரவத்தை பார்க்கிற தேவன், காண்கிற தேவன் உன் நடுவில் இறங்கி உனக்காக அற்புதம் செய்ய இயேசு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, வேதமும் அப்படிதான் சொல்லுகிறது. யாத்ராகமின் புஸ்தகம் 4வது அதிகாரம், ஜனங்கள் விசுவாசித்தார்கள், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது தலைகுனிந்து தொழுது கொண்டார்களாம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் படும் பாடுகள், உபத்திரவங்களை கர்த்தர் கேட்டார் அப்படி என்று தெரிந்த உடனே, பார்த்தார் என்று தெரிந்த உடனே அவர்கள் தொழுது கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய உபத்திரவத்தின் பாதையிலே அவர் இன்றைக்கு கூட இருந்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார், கேட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உன் கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. நீ என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தரை இன்னும் துதிக்கணும், கர்த்தரை இன்னும் பாடணும், கர்த்தரை நோக்கி இன்னும் நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, என் உபத்திரவத்தை பார்க்குறீங்களே, என் பாடுகளை பார்க்குறீங்களே, என் வேதனைகளை அறிந்திருக்கிறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஜனங்கள் பார்க்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஆண்டவரை அதை தெரிஞ்சுக்கிறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து கர்த்தரை நீ தொழுது கொண்டால் கர்த்தர் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். அல்லேலூயா. அவர் என் அன்பு தேவ பிள்ளையே, பார்க்கிற காண்கிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். அல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவன் உன்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எல்ரோயி உனக்கு உன் கூட இருந்து கொண்டிருக்கிறார். யெகோவா ஷம்மாவா, யெகோவா ரூவாவா, யெகோவா ஷாலோமா, யெகோவா ரஃபாவா, எல்லா விதத்திலையும் ஆண்டவரும் கூட இருந்து கொண்டு தான் இருக்கிறார். பயப்படாதீங்க. ஒன்னே ஒன்று செய்யுங்க, கர்த்தரை மாத்திரம் துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உபத்திரவத்தில் கர்த்தர் அது நிமித்தம் இன்னும் உங்கள் வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். பயப்படாதீங்க. ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் கர்த்தர் கூட இருந்து அதை கேட்டு அதை பார்த்து ஆண்டவரே எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய நீ வல்லவராய் இருக்கிறீர், எங்களுக்கு செய்ய போகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த உபத்திரவத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தர் விடுதலையாக்குவீராக. உபத்திரவத்தின் ஆண்டவரே பாடுகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை கர்த்தர் உடைத்து எறியும்படியாக ஜெபிக்கிறேன். ஒரு சமாதானத்தை, ஒரு லகுவை ஆண்டவரே, ஒரு ஆண்டவரே அப்பா கிருபையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் ஆண்டவரே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. ஒரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிற. உபத்திரவத்தின் பாதையில் இருக்கிற எல்லா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர உபத்திரவங்களை கர்த்தர் உடைத்து ஆண்டவரே அந்த பாதையிலே ஆண்டவரை ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் திறந்த வாசலை வைப்பீராக. ஒவ்வொரு மக்களுக்கும் கர்த்தர் வைப்பீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.